அரசியல் கட்சியினருடன் கணக்கெடுப்பு படிவம் வழங்கிய ஓட்டுச்சாவடி அலுவலர்கள் இருவர் அதிரடியாக மாற்றப்பட்டுள்ளனர். இதுகுறித்து லாஸ்பேட்டை தொகுதி வாக்காளர் பதிவு அதிகாரிகள் விடுத்துள்ள செய்திக்குறிப்பில், தேர்தல் ஆணைய உத்தரவின்படி புதுச்சேரியில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிக்காக கடந்த நான்காம் தேதி முதல் ஓட்டுச்சாவடி அலுவலர்கள் வீடு வீடாக சென்று வாக்காளர் கணக்கெடுப்பு படிவங்கள் வழங்கி வருகின்றனர். இந்நிலையில் லாஸ்பேட்டையில் இரு ஓட்டுச்சாவடி அலுவலர்களுடன் சில அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள் உடன் இருந்ததாக எழுந்த புகார் குறித்து விசாரிக்கப்பட்டு வருகிறது. மேலும் அவ்விரு பகுதிகளிலும் வாக்காளர் கணக்கெடுப்பு படிவங்கள் வழங்கும் பணியில் ஈடுபட்டிருந்த ஓட்டுச்சாவடி அலுவலர்கள் இருவரையும் மாற்றிவிட்டு வேறு அலுவலர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். ஓட்டுச்சாவடி அலுவலர்கள் கணக்கெடுப்பு படிவங்களை வழங்க செல்லும் பகுதியை அரசியல் கட்சிகளை சார்ந்த ஓட்டுச்சாவடி முகவர்களுக்கு முன்னதாக தெரிவிக்க அறிவிக்கப்பட்டுள்ளது. தனியார் மருத்துவக் கல்லூரிகள் மாணவிகளிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட லேப் டெக்னீஷியன்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி செவிலியர் மாணவ மாணவிகள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. puducherry கனகசெட்டிக்குளம் பகுதியில் தனியார் பிம்ஸ் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை இயங்கி வருகிறது. இங்குள்ள செவிலியர் கல்லூரியில் பயிலும் மாணவிகள் மருத்துவமனையில் பயிற்சிக்காக செல்லும் போது அங்கு எக்ஸ்ரே பிரிவில் டெக்னீஷியனாக பணிபுரியும் இரண்டு வாலிபர்கள் பத்துக்கும் மேற்பட்ட மாணவிகளிடம் தொடர்ந்து பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து பாதிக்கப்பட்ட மாணவிகள் கல்லூரியின் உள்ளீட்டு புகார் குழுவிடம் புகார் தெரிவித்துள்ளனர். அவர்களும் விசாரணை நடத்தி குற்றம் நடந்ததை உறுதிப்படுத்தியுள்ளனர். ஆனால் குற்றச்சாட்டிற்கு உள்ளான நபர்கள் மீது இதுவரை நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. இந்நிலையில் மாணவிகள் மீதான பாலியல் துன்புறுத்தல்களை மூடிமறைக்கும் தனியார் கல்லூரி நிர்வாகத்தை கண்டித்தும் மாணவிகள் மீது பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட நபர்களை பணி நீக்கம் செய்து அவர்கள் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் நூற்றுக்கும் மேற்பட்ட செவிலியர் கல்லூரி மாணவ மாணவிகள் கல்லூரி வளாகத்தில் திடீரென போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் கல்லூரி வளாகத்தில் பதட்டமான சூழல் ஏற்பட்டுள்ளது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு புதுவை காலாப்பட்டில் உள்ள மத்திய பல்கலைக்கழகம் மற்றும் காரைக்காலில் உள்ள பல்கலைக்கழகத்தின் கிளை ஆகியவற்றில் மாணவிகளுக்கு பேராசிரியர்கள் பாலியல் தொல்லை கொடுத்த சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய நிலையில் தற்போது மீண்டும் ஒரு தனியார் மருத்துவக் கல்லூரிகள் மாணவிகளுக்கு லேப் டெக்னீஷியன்கள் பாலியல் தொல்லை கொடுத்துள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
புதுச்சேரியில் ஊதியம் குறைவாக கொடுப்பதாக கூறி எலக்ட்ரிக் பேருந்து ஓட்டுநர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதால் பேருந்து சேவை தொடங்கப்பட்ட பத்து நாட்களுக்குள் நிறுத்தப்பட்டுள்ளது. ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் இருபத்தைந்து இ பேருந்துகள் வாங்கப்பட்டுள்ளன. இவை தனியார் மூலமாக இயக்கப்பட்டு வருகிறது. புதுச்சேரி அரசின் சாலை போக்குவரத்து கழகத்தின் கீழ் இயக்க வேண்டும் என்று அனைத்து தரப்பினரும் கோரிக்கை வலியுறுத்தியும் தனியார் மூலம்தான் இயக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் திடீரென இன்று வேலைநிறுத்த போராட்டத்தில் தனியார் ஊழியர்கள் ஈடுபட்டுள்ளனர். சம்பளம் குறைவாக கொடுக்கப்பட்டதால் இ பேருந்துகளை இயக்க மாட்டோம் என்று கூறி பேருந்துகளை பணிமனையில் நிறுத்தியுள்ளனர். தற்போது சம்பளமாக இருபத்தி ஓராயிரம் ரூபாய் வழங்கப்பட்டாலும் பிடித்தம் போக கையில் பதினேழாயிரம் மட்டுமே கிடைக்கிறது. இதனால் சம்பளத்தை இருபத்து ஐந்தாயிரமாக உயர்த்த வேண்டும் என்று இ பேருந்து ஓட்டுநர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். இ பேருந்து சேவை கடந்த இருபத்தி ஏழாம் தேதி துவங்கியது. பத்து நாட்களுக்குள்ளேயே ஸ்ட்ரைக் என்பதும் குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரியை சார்ந்த நான்கு பெண்கள் மோசடி கும்பலிடம் ரூபாய் மூன்று புள்ளி முப்பது லட்சம் ஏமாந்துள்ளனர். திருபுவனையை சார்ந்த பெண் ஒருவரை தொடர்பு கொண்ட மர்ம நபர் டெலிகிராம் செயலி மூலமாக ஆன்லைனில் முதலீடு செய்து அதிக வருமானம் பெறலாம் என்று கூறியுள்ளார். அதை நம்பி பல்வேறு தவணைகளாக இரண்டு லட்சத்து நாற்பத்து நான்காயிரத்து முன்னூற்று எண்பத்து மூன்று ரூபாய் முதலீடு செய்துள்ளார். அதன் மூலமாக வந்த லாப பணத்தை திருப்ப எடுக்க முயன்றபோது அவரது வங்கி கணக்கு முடக்கி கூடுதல் பணம் கேட்டுள்ளார். அதன் பிறகே மோசடி கும்பலிடம் பணத்தை இழந்ததும் தெரிய வந்தது. அதேபோல பிள்ளையார் குப்பத்தை சார்ந்த பெண் நாற்பத்து மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது, கரசூரை சார்ந்த பெண் முப்பத்தி இரண்டாயிரம், டி நகரை சார்ந்த பெண் பத்தாயிரம் என நான்கு பெண்கள் மோசடி கும்பலிடம் மூன்று லட்சத்து முப்பதாயிரத்து முன்னூற்று எண்பத்தி இரண்டு ரூபாய் ஏமாந்திருக்கிறார்கள். இதுகுறித்து சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். ஓட்டு திருட்டு புதுச்சேரியில் இருந்திருந்தால் எம்பி வைத்திலிங்கம் ஓட்டு திருட்டினால்தான் வெற்றி பெற்றார் என்ற சந்தேகம் உள்ளது என்று பாஜக மாநில தலைவர் ராமலிங்கம் கருத்து தெரிவித்துள்ளார். பாஜக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அக்கட்சியின் மாநில தலைவர் ராமலிங்கம், தேசிய பாடலான வந்தே மாதரம் இயற்றப்பட்டு நூற்று ஐம்பது ஆண்டினை கொண்டாடும் வகையிலும் வருங்கால சந்ததியினரிடம் கொண்டு செல்லும் வகையிலும், அதாவது இன்று மாலை ஐந்து மணிக்கு புதுச்சேரி கடற்கரை சாலை காந்தி திடலில் வந்தே மாதரம் நூற்று ஐம்பது என்ற வாசகத்துடன் முழு பாடலும் பாடப்பட உள்ளது. தொடர்ந்து சுதேசி உறுதிமொழி எடுக்கும் நிகழ்வும் நடைபெறவுள்ளது. இன்று முதல் வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி வரை மாநிலம் முழுவதும் உள்ள பள்ளிகள் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது. மேலும் பேச்சு, கட்டுரை போட்டிகளை நடத்தப்படுகிறது. எட்டாம் தேதி சர்தார் வல்லபாய் பட்டேலின் பிறந்தநாளையொட்டி ஒற்றுமை ஓட்டம் காந்தி திடலில் நடைபெறவுள்ளது.
இதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள், இளைஞர்கள் பங்கேற்கின்றனர். பி எல் ஏ இரண்டு முகவர்களை நியமித்து எஸ் ஐ ஆர் பணியில் அதிகாரிகள் ஈடுபட்டுள்ளனர். ஆனால் காங்கிரஸ் திமுகவினர் அதிகாரிகளை மிரட்டும் வேலையில் ஈடுபட்டு வருகின்றனர். பொதுமக்கள் அரசின் செயல்பாட்டிற்கு ஒத்துழைப்பு தர வேண்டும். ஓட்டு திருட்டு புதுச்சேரியில் இருந்திருந்தால் எம்பி வைத்திலிங்கம் ஓட்டு திருட்டினால்தான் வெற்றி பெற்றார் என்ற சந்தேகம் உள்ளது என்றார். பெங்களூரிலிருந்து புதுச்சேரிக்கு காரில் கடத்தி வரப்பட்ட ரூபாய் ஏழு லட்சம் மதிப்பு குட்கா பொருட்களை கண்டமங்கலத்தில் போலீசார் பறிமுதல் செய்தனர். விக்கிரவாண்டி டிஎஸ்பி சரவணன் மேற்பார்வையில் Kandamangalam inspector Pandian, sub inspector Sivachandran, டிஎஸ்பியின் தனிப்படை சப் இன்ஸ்பெக்டர் சண்முகம் ஆகியோர் தலைமையிலான போலீசார் நேற்று அதிகாலை கண்டமங்கலம் புதுச்சேரி சாலையில் நாமல் காப்பீர் மேம்பாலம் அருகில் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது விழுப்புரத்திலிருந்து புதுச்சேரி நோக்கி வந்த ராஜஸ்தான் பதிவெண் கொண்ட இரண்டு கார்களை நிறுத்தி சோதனை செய்தனர். இதில் கார்களில் தடை செய்யப்பட்ட குட்கா போதைப் பொருட்கள் இருப்பதும் தெரிய வந்தது. விசாரணையில் அவர்கள் தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத் நாம்பள்ளி பகுதியை சார்ந்த விஜயகுமார் வயது நாற்பத்தி நான்கு, ராஜஸ்தான் மாநிலம் பூனாசா பகுதியை சார்ந்த ஹிக்கீம் வயது முப்பது, ராஜஸ்தான் மாநிலம் ராபரிவாஸ் பகுதியை சார்ந்த நீலேஷ்குமார் வயது முப்பத்தி நான்கு என்பதும் மூவரும் கர்நாடக மாநிலம் பெங்களூரிலிருந்து புதுச்சேரிக்கு கார்களில் நானூற்றி எழுபத்தி ஆறு கிலோ குட்கா பொருட்களை கடத்தி வந்ததும் தெரிய வந்தது. கண்டமங்கலம் போலீசார் வழக்கு பதிந்து மூன்று பேரையும் கைது செய்து ரூபாய் ஏழு லட்சம் மதிப்புள்ள குட்கா பொருட்கள் கடத்தலுக்கு பயன்படுத்திய இரண்டு கார்கள் பறிமுதல் செய்தனர். மூவரையும் விழுப்புரம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். ஆசிரியர் தகுதி தேர்வை அனைத்து ஆசிரியர்களும் எழுத வேண்டும் என்ற உச்சநீதிமன்ற தீர்ப்பை மேல்முறையீடு செய்ய புதுச்சேரி அரசு கவனம் செலுத்த வலியுறுத்தி ஆசிரியர்கள் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆசிரியர் தகுதி தேர்வு அனைத்து ஆசிரியர்களும் எழுத வேண்டும் என்ற உச்சநீதிமன்ற தீர்ப்பிற்கு மேல்முறையீடு செய்ய புதுச்சேரி அரசு கவனம் செலுத்த வேண்டும் உள்ளிட்ட ஐந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி காரைக்காலில் அனைத்து நிலை ஆசிரியர்கள் கூட்டமைப்பு சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அனைத்து நிலை ஆசிரியர்கள் கூட்டமைப்பு தலைவர் ஜெரோம் ஆரோக்கியராஜ் தலைமையில் காரைக்கால் புதிய பேருந்து நிலையம் அருகே நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் ஒப்பந்த ஆசிரியர்களை உடனடியாக பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், மாணவர்களுக்கு ஒவ்வொரு வருடமும் வழங்கி வரும் பாட புத்தகங்கள், பள்ளி சீருடைகள் மற்றும் தையல் கூலி முதலியவற்றை காலத்தோடு வழங்கிட வேண்டும், சிபிஎஸ்இ விதிமுறைகளின்படி ஆண்டு இறுதித் தேர்வு முடிந்தவுடன் ஆசிரியர்களுக்கு உரிய விடுப்பினை வழங்கிட வேண்டும் உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் அனைத்து நிலை ஆசிரியர்கள் கூட்டமைப்பை சார்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர்.
puducherry மாசு கட்டுப்பாடு குழுமம் சுற்றுச்சூழல் தகவல் விழிப்புணர்வு திறன் மேம்பாடு மற்றும் வாழ்வாதார திட்டத்தின் கீழ் பசுமை திறன் மேம்பாட்டு திட்ட பயிற்சிக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. மாசு கட்டுப்பாடு குழுமத்தின் உறுப்பினர் செயலர் ரமேஷ் செய்திக்குறிப்பில், மத்திய அரசின் சுற்றுச்சூழல் வனம் மற்றும் பருவநிலை மாற்றம் அமைச்சகத்தின் ஆதரவுடன் மாசு கட்டுப்பாடு குழுமத்தின் கீழ் செயல்படும் சுற்றுச்சூழல் தகவல் விழிப்புணர்வு மற்றும் திறன் மேம்பாடு மையம் மூலமாக பசுமை திறன் மேம்பாடு திட்டம் செயல்படுகிறது. அதன்படி வருகின்ற டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி அறுபத்தி நான்கு வேலை நாட்கள் கொண்ட சூரிய நிறுவன உதவி மேலாளர், ஐம்பத்தி ஆறு வேலை நாட்கள் கொண்ட மின்சார வாகன சார்ஜிங் நிறுவல் நுட்ப நிபுணர், ஜனவரி பத்தொன்பதாம் தேதி நாற்பத்தொன்பது வேலை நாட்கள் கொண்ட ஆகாய தாமரை தொழில் முனைவர் பயிற்சிகள் அளிக்கப்படுகிறது. விருப்பமுள்ள விண்ணப்பதாரர்கள் வருகின்ற பத்தாம் தேதி முதல் அடுத்த மாதம் பத்தாம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிக்கலாம். பயிற்சிக்கு கட்டணமில்லை. puducherry பகுதியை தவிர பிற பகுதிகளிலிருந்து வரும் விண்ணப்பதாரர்களுக்கு தங்கும் வசதி மற்றும் உணவு இலவசமாக வழங்கப்படும். ஒவ்வொரு பயிற்சிக்கும் மொத்தம் முப்பது பேர் மட்டுமே சேர்க்கப்படுவர். பயிற்சி முடிவில் அரசு அங்கீகாரம் பெற்ற சான்றிதழ் வழங்கப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. காட்டிற்குப்பம் அக்னி வித்யா கேந்திர மேல்நிலைப் பள்ளியில் நான்காம் ஆண்டு அறிவியல் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. காட்டேரிக்குப்பம் அக்னி வித்யா கேந்திர மேல்நிலைப் பள்ளியில் நான்காம் ஆண்டு அறிவியல் திருவிழா விமர்சையாக நடைபெற்றது. திருக்கனூர் காவல் ஆய்வாளர் திரு ராஜ்குமார் அவர்கள் கண்காட்சியினை திறந்து வைத்து பார்வையிட்டு மாணவர்களை வெகுவாக பாராட்டினார்கள். காட்டேரிக்குப்பம் காவல் துணை ஆய்வாளர் திரு தமிழரசன் அவர்களுடன் இணைந்து புதுவை சுயநிதி கல்வி நிலையங்களின் கூட்டமைப்பு நிர்வாகிகளும் அறிவியல் திருவிழாவை பார்வையிட்டு மாணவர்களை ஊக்குவித்தனர். மாணவர்களின் நானூற்று ஐந்து படைப்புகள் படைப்பு திறன், கற்பனை வளம், அறிவியல் மற்றும் மொழியறிவு ஆகியவை வெளிப்படும் விதமாக இருந்த இந்த நிகழ்வை பெற்றோர்களும் பொதுமக்களும் பெரிதும் பாராட்டினர். பள்ளியின் தாளாளர் திரு பாஸ்கர் அவர்கள், முதல்வர் திருமதி வனிதா பாஸ்கர், ஒருங்கிணைப்பாளர் மற்றும் பள்ளி ஆசிரியர்கள், ஊழியர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து இந்த அறிவியல் கண்காட்சியை ஏற்பாடு செய்திருந்தனர். விளையாட்டு வீரர்களுக்கு ஒதுக்கப்பட்ட மேல்நிலை மற்றும் கீழ்நிலை எழுத்தர் பணிக்கு தேர்வு செய்யப்பட்ட பதினோரு நபர்களுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி பணி ஆணையை வழங்கினார். puducherry பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்தத் துறையின் கீழ் நேரடி நியமனம் மூலமாக விளையாட்டு வீரர்களுக்காக ஒதுக்கப்பட்ட மேல்நிலை எழுத்தர் பதவிகளில் ஆறு நபர்களுக்கும் மற்றும் கீழ்நிலை எழுத்தர் பதவிகளில் ஐந்து நபர்களுக்கும் இன்று சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமி பணி ஆணைகளை வழங்கினார். இதில் அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகம், சார்பு செயலர் ஜெயசங்கர் மற்றும் அதிகாரிகள் நிகழ்ச்சியின் போது உடனிருந்தனர்.
காத்திருப்போர் பட்டியலில் இருந்த நான்கு பேருக்கு தீயணைப்பு வீரருக்கான பணி ஆணையினை முதல்வர் ரங்கசாமி வழங்கினார். புதுச்சேரி தீயணைப்புத் துறையில் காலியாக இருந்த பணியிடங்கள் நேரடி போட்டித் தேர்வு வாயிலாக உடற்தகுதி மற்றும் எழுத்துத் தேர்வு மூலமாக தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு கடந்த மே மாதம் பணி ஆணைகள் வழங்கப்பட்டன. மேலும் காலியாக இருந்த பணியிடங்களை முதன்மை தேர்வு பட்டியலில் இருந்தவர்கள் பணியில் சேர தவறியதால் ஏற்பட்ட காலி பணியிடங்களை நிரப்பிட காத்திருப்பு பட்டியலில் உள்ளவர்களை கொண்டு பணியமர்த்த முடிவு செய்யப்பட்டது. அதன்படி ஒரு பெண் உள்ளிட்ட நான்கு தீயணைப்பு வீரர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். இவர்களுக்கு பணி ஆணைகள் வழங்கும் நிகழ்ச்சி புதுச்சேரி சட்டசபையில் நடைபெற்றது. முதல்வர் ரங்கசாமி தேர்வான தீயணைப்பு வீரர்களுக்கு பணி ஆணை வழங்கினார். சபாநாயகர் செல்வம், அமைச்சர் ஜெயக்குமார், கோட்ட தீயணைப்பு அதிகாரி இளங்கோ மற்றும் துறை அதிகாரிகள் உடனிருந்தனர். வந்தே மாதரம் பாடல் இயற்றப்பட்டு நூற்று ஐம்பது ஆண்டுகள் ஆனதை வில்லியனூர் காவல் நிலையம் அதிகாரிகள் முன்னிலையில் பள்ளி மாணவர்கள் பாடலை பாடி தேசப்பற்றை நினைவு கூர்ந்தனர். இந்திய தேசத்தின் தேசிய பாடலான வந்தே மாதரம் பாடல் இயற்றப்பட்டு நூற்று ஐம்பது ஆண்டுகளை கடந்ததை கொண்டாடும் வகையில் எஸ் பி சுப்பிரமணியம் தலைமையில் வில்லியனூர் காவல் நிலையத்தின் எதிரே ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிகழ்ச்சியில் வில்லியனூர் அரசு ஆரம்ப பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டு வந்தே மாதரம் பாடலை பாடி தேசப்பற்று, ஒற்றுமை, பெருமை ஆகியவற்றை நினைவு கூர்ந்து பள்ளி மாணவர்களுடன் காவல்துறை அதிகாரிகளும் வந்தே மாதரம் பாடலை பாடி மகிழ்ந்தனர். இந்த நிகழ்ச்சியில் வட்ட ஆய்வாளர் கலைச்செல்வன், வில்லியனூர் மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் சாந்தி, உதவி ஆய்வாளர் திருமுருகன் மற்றும் மகளிர் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் நளினி உட்பட வில்லியனூர் காவல் காவலர்கள், மகளிர் காவல் நிலைய காவலர்கள், குற்றப்பிரிவு காவலர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். வந்தே மாதரம் பாடல் உருவாகி நூற்று ஐம்பது ஆண்டுகள் நிறைவு பெற்றதை கொண்டாடும் வகையில் காரைக்கால் மாவட்ட நிர்வாகம் சார்பில் வந்தே மாதரம் பாடலை ஒருமித்த குரலில் பாடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மத்திய அரசின் கலாச்சார அமைச்சகம் சார்பில் வந்தே மாதரம் பாடல் உருவாகி நூற்றி ஐம்பது ஆண்டுகள் நிறைவு பெறும் சிறப்பு விழாவை முன்னிட்டு இன்று நாடு முழுவதும் ஒருங்கிணைந்து வந்தே மாதரம் பாடலை பாடி நிகழ்ச்சி நடத்துமாறு அறிவித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்ட நிர்வாகம் சார்பில் காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் வந்தே மாதரம் பாடலை ஒருமித்த குரலில் பாடும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் ரவி பிரகாஷ் தலைமையில் வந்தே மாதரம், தேசபக்தி பாடல்கள் மற்றும் தேசிய கீதம் ஆகிய பாடலை ஒருமித்த குரலில் அனைவரும் பாடி தங்களது தேசபக்தியை வெளிப்படுத்தினர். இதில் துணை ஆட்சியர்கள் மற்றும் பல்வேறு துறைகளை சார்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
puducherry கோவிந்தசாலை கல்வி பங்களாவில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ துலுக்கானத்தம்மன் உடனுறை ஸ்ரீ கம்பீஸ்வரர் ஆலயத்தில் ஐப்பசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு அன்னாபிஷேகம் நடைபெற்றது. ஒவ்வொரு வருடமும் ஐப்பசி மாதம் வரும் பௌர்ணமி அன்று அனைத்து சிவன் கோவில்களிலும் அன்னாபிஷேகம் நடைபெறுவது வழக்கம். ஐப்பசி மாதம் வரும் பௌர்ணமி நாளில் அரிசியை அன்னமாக மாற்றி சிவலிங்கத்திற்கு மேல் வைத்து அன்னாபிஷேகம் செய்தால் ஆண்டு முழுவதும் உணவு பஞ்சம் இல்லாமல் சகல நன்மைகளும் கிடைக்கும் என்பது ஐதீகம். அந்த வகையில் இந்த வருட ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தில் puducherry கோவிந்தசாலை ஜெயராம் ஹோட்டல் எதிரே கல்வி பங்களாவில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ துலுக்கானத்தம்மன் உடனுறை ஸ்ரீ கெம்பீஸ்வரர் ஆலயத்தில் ஐப்பசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு அன்னாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து சிவபெருமானுக்கு காய், கனி, அன்னம் உள்ளிட்ட பல விதங்களில் அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து இந்த பூஜையில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதமும் வழங்கப்பட்டது. இந்த அன்னாபிஷேகத்திற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர். பிள்ளையார்குப்பம் பஞ்சாயத்தில் உள்ள பிள்ளையார்குப்பம் மற்றும் ராமநாதபுரம் கிராமத்தில் கலைத்தாய் பெண்கள் பயிற்சி மைய நிலையம் மற்றும் ஸ்ரீ அம்பாள் ஜூட் பேக் ஆரி ஒர்க் விற்பனை நிலைய திறப்பு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. puducherry மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பிள்ளையார்குப்பம் பஞ்சாயத்தில் உள்ள பிள்ளையார்குப்பம் மற்றும் ராமநாதபுரம் கிராமத்தில் கலைத்தாய் பெண்கள் பயிற்சி மைய நிலையம் மற்றும் ஸ்ரீ அம்பாள் ஜூட் பேக் ஆரி ஒர்க் விற்பனை நிலைய திறப்பு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தை சார்ந்த இணை வட்டார வளர்ச்சி அதிகாரி கலைமதி கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் கிராம சேவக் முருகையன், ஜிஎஸ் பிஏபி சாந்தமூர்த்தி, சமூக வல்லுநர்கள், கணக்காளர், பிஎல்எஃப் மற்றும் இசி உறுப்பினர்கள், பிஎல்எஃப் நிர்வாகிகள், பணியாளர்கள் உட்பட திரளானோர் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். நிகழ்ச்சியின் இறுதியில் விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் கலைத்தாய் தையல் பயிற்சி மையத்தின் நிறுவனர் சாந்தி நன்றி உரையாற்றினார்.